தமிழுக்கு எண்ணும் எழுத்தும் என்பது போல் தமிழும் கலையும் பிரித்து அறிய முடியாத அளவிற்கு பின்னி பிணைந்துவிட்ட பாரம்பரிய கலைகளை தன்னகத்தே கொண்டது தமிழகம். இன்றைய தலைமுறையினரிடம் மறைந்த பண்டைய கலைகளை அழியாமல் பாதுகாக்கவும் அறிந்து கொள்ளவும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கலை பண்பாட்டுத்துறை மூலமாக எண்ணற்ற செயல் திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளார். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு. கலை கலைக்காகவே என்பார்கள். இயல், இசை, நாடகம் என்னும் முத்தமிழ் வாயிலாக தமிழர்களின் பண்பாட்டை, பாரம்பரியத்தை உலகிற்கு எடுத்துச் செல்லும் வகையில் கலை பண்பாட்டுத்துறை மூலமாக பாரம்பரிய நடனப் போட்டிகள் நடத்துவது, விழிப்புணர்வு கருத்துக்களை பாரம்பரிய கலைகள் மூலமாக மக்களிடம் எடுத்துச் செல்வது, பள்ளிகளில் நடைபெறும் விழாக்களில் தாரை, தப்பட்டை, கரகாட்டம், ஒயிலாட்டம் என அனைத்து கலைகளையும் நடத்துவது, விளையாட்டுப் போட்டிகளில் பாரம்பரிய விளையாட்டுகளுக்கு புத்துயிர் அளித்து வருவது, சுற்றுலாத்துறையின் மூலமாக வெளிநாட்டவர்களை கவரும் வகையில் மாமல்லபுரத்தில் கலை விழா நடத்துவது போன்ற பல்வேறு செயல் திட்டங்களால் தமிழர்களின் பாரம்பரிய கலைகள் கூர்த்தீட்டி அம்புகளாய் மீண்டும் புத்துயிர் பெற்றுள்ளன. பாரம்பரிய கலைகளை வளர்க்கும் நோக்கிலும் இளம் தலைமுறையினரும் கற்றுக்கொள்ளும் வகையில் அரசு இசை கல்லூரிகள் வாயிலாக இசை கருவிகளை வாசிக்க பயிற்சி அளிப்பதன் மூலம் திறமையான அனுபவமிக்க இசை வல்லுநர்கள் உருவாகி வருகின்றனர். மேலும் கரகாட்டம், தப்பாட்டம், ஒயிலாட்டம், பொய்க்கால் குதிரை ஆட்டம், சிலம்பம், தேவராட்டம் என பல்வேறு கலைகளின் அரணாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா திகழ்ந்து வருவதாக கலை பண்பாட்டு மக்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளனர்.
கலைப்பண்பாட்டுத்துறையிலேருந்து ஓவியர்களுக்கும் கலை நிகழ்ச்சிகளுக்கும் பரிசு கொடுத்தாங்க. அதில் நான் பரதநாட்டியம் ஆடி முதல் பரிசு பெற்றேன். அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னை போன்ற மாணவிகளுக்கு வந்து இந்த மாதிரி பரிசு வழங்கும் அம்மா அவர்களுக்கு நான் நன்றி கூறுகிறேன்.
தமிழக அரசுக்கு மிக நன்றி. இந்த மாதிரி நிறையா பெயிண்டிங்ஸாக ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இல்லாமல் அப்படியே தத்ரூபமாக வரைஞ்சிருக்காங்க. எல்லாமே நல்லா அழகாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க.
ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்குது.
கலை பண்பாட்டுத்துறை சார்பாக இப்போ நடத்தின நிகழ்ச்சி, கலை நிகழ்ச்சிகள் மற்றும் ஓவிய கண்காட்சிகள் இங்கே நடத்தினாங்க. நடத்தினதில் நாங்கள் எங்களுடைய பாரம்பரிய சிலம்பாட்டம், பாரம்பரிய விளையாட்டு சிலம்பாட்டத்தை நாங்கள் வந்து இங்கே காமிச்சோம், பார்ட்டிசிபேட் பண்ணோம். அதுக்கு வந்து எங்களுக்கு சர்டிஃபிகேட்ஸ், ப்ரைஸஸ்லாம் கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களை ஊக்குவித்த முதல்வர் அம்மா அவர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மேலும் பாரம்பரிய கலைகளான பரதம், கதகளி, குச்சிப்புடி உள்ளிட்டவைகள் அரசு விழாக்களிலும் பள்ளிகளிலும் நடத்தப்படுவதற்கு கலை பண்பாட்டுத்துறை ஊக்கமளித்து வருகிறது. இதனால் இளம் தலைமுறையினரும் இக்கலைகளை கற்றுக்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கிறது. நம் நாட்டவரும் நாடு கடந்து சென்று மேற்கத்திய இசை நடனங்களை கற்க வரலாற்றை மாற்றி வெளிநாட்டவரும் நம் நாட்டு கலைகளை கற்று அதில் காலூன்றும் வகையில் பல்வேறு விழாக்கள் தமிழகத்தில் நடைபெறுகின்றன. தமிழர்களின் உரிமைகளை காப்பதோடு மட்டுமின்றி பாரம்பரியத்தையும் காத்து வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் புகழ் தமிழும் தமிழினமும் இருக்கும் வரை நிலைத்திருக்கும். Jaya Plus செய்திகளுக்காக மதுரை முருகனுடன் தங்கராஜ்.